Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான தகவல் பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பட்டா வரலாறு புதிய திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. உங்கள் சொத்து மீதான முழு பட்டா விவரங்களையும் தெரிந்து கொள்ள தமிழக அரசு ஒரு அதிரடி திட்டம் தாங்க இது கொண்டு வந்த இந்த திட்டம். அதாவது பட்டா வாங்காமல் கட்டப்பட்ட வீடுகள் பலர் அந்த காலத்தில் வந்து வெறும் பத்திரப்பதிவு மட்டுமே செஞ்சு வீடு கட்டி இருப்பாங்க. அதுவும் பரம்பரை பரம்பரையாக குடியிருந்து வந்த பூர்வீக வீடாக இருக்கும். அதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் முப்பதுலேருந்து நாற்பது வருடம் முன்பு வெறும் பத்திரப்பதிவு மட்டுமே செய்து வீடு கட்டியிருப்பாங்க. அப்படிப்பட்ட வீட்டிற்கு பட்டா இன்னும் வாங்காமலேயே வசிக்கிறாங்க. பட்டா இன்னும் இல்லாததுனால நிறைய பேருக்கு பெரும் தொந்தரவாகவே இருக்குங்க. பட்டா இல்லாத பழைய வீட்டை புதுப்பித்து புதிய வீடு கட்டிய பின்பும் பின்னால் வந்து பட்டா வாங்க முயற்சிக்கும் போது வாங்க முடியாமல் பல காலம் நீட்டிக்கும் கதையும் வந்து நம்ம வந்து பெரும்பாலும் பார்த்துட்டு வரோம். இந்த பட்டா வாங்குறதுக்கு எளிய முறை என்னன்னு பார்ப்போம். தமிழக அரசு எடுத்த நடவடிக்கை காரணமாக இப்போது பட்டா வாங்குவது எளிதாகிவிட்டது. அதாவது வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த இணையதளம் மூலம் மூலமாகவே பொதுமக்கள் எளிதாக பட்டா மாற்றம் செஞ்சு கொள்ளலாம். அதே போல் ப இப்போது பத்திரப்பதிவு செய்த உடனே உட்பிரிவு இல்லாத சொத்துக்களுக்கு அதே போல உட்பிரிவு இல்லாத சொத்துக்களுக்கு உடனடியாக பட்டா மாறுதலும் செய்யப்படுகிறது. தற்போது சொத்து பற்றிய உரிமை விவரங்களை மக்கள் எளிதாக அறிந்து கொள்ளும் வகையில் தமிழக அரசின் வருவாய்த்துறை வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஆன்லைன் வசதியும் அறிமுகப்படுத்த உள்ளது. அதன்படி ஒரு சொத்தின் உரிமையாளர் யார், அவரது பெயர் என்ன, இதற்கு முன்பு இந்த சொத்தை யார் பெயரில் இருந்தது, அதோடு மட்டும் இல்லாமல் வங்கியில் இந்த சொத்து அடமானத்தில் இருக்கிறதா, இந்த சொத்தின் மீது என்னென்ன பரிமாற்றங்கள் நடந்து இருக்கிறது என்பதை பத்திரப்பதிவுத்துறை வழங்கும் வில்லங்க சான்றிதழ் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். பட்டா வரலாறுடைய முக்கிய அம்சம் என்னன்னு நாம இப்போ பார்க்க போறோங்க. பட்டா வரலாறு இந்த திட்டம் எதுக்கு கொண்டு வராங்க அப்படின்றத பார்க்க போறோம். ஒரு சொத்தின் தற்போதைய உரிமையாளரை வருவாய்த்துறை மூலம் பட்டா மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் பட்டாவில் பத்திரப்பதிவு வழங்கும் வில்லங்க சான்றிதழ் போல அனைத்து விவரங்களையும் பரிமாற்றங்களையும் தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் தமிழக அரசு அதற்கு தீர்வு காணும் வகையில தற்போது பட்டா வரலாறு என்ற புதிய சேவையை பொதுமக்களுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலம் அந்த நிலத்தின் முன்பிருந்த பட்டா வைத்திருப்பவர்கள் பெயர்கள், பெயர் எப்போது மாற்றப்பட்டது, எந்த ஆணையின் பேர்ல மாற்றம் நடைபெற்றது, பட்டா எந்த காலகட்டத்தில் யாரிடமிருந்து போன்ற விவரங்களை முழுமையாக இதில் வந்து தெரிஞ்சு கொள்ள முடியும். இந்த பட்டாவுக்கு வில்லங்க சான்றிதழ் பெறும் நடைமுறை அடுத்த வாரம் முதல் சோதனை அடிப்படையில் தொடங்குகிறது. முதல் கட்டமாக ஒரு தாலுகாவில் நடைமுறை திட்டமிட்டப்பட்டுள்ளது. அதாவது ஒரு தாலுகாவில் வந்து இதை வந்து செயல்படுத்த போறாங்க. மேலும் இந்த பட்டா வில்லங்க சான்றிதழ் பெற பொதுமக்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். சோதனை முறை வெற்றி பெற்றுவிட்டால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதனை பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. தற்போதைய நிலையில இந்த பட்டா வரலாறு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் தான் இப்போதைக்கு எடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. எனவே இந்த சோதனை நடைமுறைக்கு சாத்தியமானால் தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு வந்து திட்டமிட்டு வராங்க. இதனால ஒரு நல்ல பயனாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ ஏற்கனவே நம்ம வந்து கிரயம் பண்ணுறதெல்லாம் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கிரயம் பண்ணுறது எல்லாத்தையும் நம்ம வந்து வில்லங்க சான்று மூலியமாக எடுத்துக்கலாம். ஆனால் இந்த பட்டா இப்போ நம்ம பேருக்கு வந்துடுதுன்னா இதுக்கு முன்னாடி யார் பேரில் இருந்தது, அதுக்கு முன்னாடி எப்படி வந்தது அப்படின்றது எதையுமே நம்ம பார்த்துக்க முடியாது. இந்த பட்டா திட்டம்னு கொண்டு வந்ததுனால, பட்டா வரலாறு திட்டம் கொண்டு வந்ததுனால இப்போ பட்டாலாம் யார் யார் பேர்லேருந்து மாறி வந்தது அப்படின்றத நம்ம வந்து பார்த்துக்க முடியுங்க. இது வந்து இன்னும் கொஞ்ச நாளில் நமக்கு வந்து ஆன்லைன் மூலியமாகவே நம்ம எடுத்துக்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸ் கொண்டு வந்துருவாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் சேனல் வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.